வணக்கங்க. வர்ற பிப்ரவரி 19ஆம் தேதி நைட்டு 11:59க்குள்ளே குழந்தைய ஆப்ரேஷன் மூலியமாக எடுத்து கொடுங்கன்னு நிறைய பேர் டோக்கன் கேட்டுங்க ஆஸ்பத்திரியில் நிற்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, உங்கள் குழந்தைங்க உயிருக்கு ஆபத்து வேண்டாம்னு சொல்லி யாருமே கேட்கல. ஏன்னா வந்தது டோக்கன் கேட்ட எல்லாமே 7 மாதம் 8 மாதம் கர்ப்பிணிகள். இந்த கூத்தெல்லாம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் நடக்குதுங்க. ஏன் அவ்வளோ அவசரப்படுறாங்கன்னா காரணம் இருக்குது. புதுசாக பதவி ஏற்றுக்கிட்ட ட்ரம்ப்புங்க நிறைய அதிரடியாக அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு. அதில் ஒரு அறிவிப்பு தான் இது. என்னென்னா, குடியுரிமை இல்லாதவங்களுக்கு, அது கிரீன் கார்டு இல்லாதவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு இனிமேல் வந்து குடியுரிமை கிரீன் கார்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா பல வருஷமாக அங்கே குடியிருக்கிறாங்க. சரி, நம்மளுக்கு தான் குடியுரிமை கிடைக்கல, பிறக்க போகிற நம்ம குழந்தைங்களாச்சும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க. அந்த ஆசையில் மண் விழுந்துருச்சு. அதனால தான் எல்லாருமே அவசரப்பட்டு 19ஆம் தேதி நைட்டே குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா அடுத்த நாள் பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வருது. இது நல்லதா கெட்டதான்னு தெரியல, எனக்கு அதை சொல்ல தெரியலைங்க. ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வரலாம், யார் வேணால் போகலான்னு இருக்குது. நம்ம நாட்டில் இது மாதிரி கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நன்றிங்க, சந்திக்கலாம்.